ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் தங்களை என்பது நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா சிகர சிறகடிக்க ஆசையோட இன்னைக்கோட ப்ரோமோ தான் மக்கள் மக்களை பார்க்க போகிறோம். இன்றைக்கோட ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து மீனா கிட்ட சொல்கிறாரு மக் மீனா கிட்ட சொல்கிறாங்க மக்களே, குடும்பத்தில் எந்த இதுவும் கெட்டதும் வரக்கூடாது, எந்த சண்டையும் சச்சரவும் வரக்கூடாது. மீனா ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கோசரம் அவங்கள கெட்டவங்களாகாது, அதுக்கோசரம் நான் இந்த பணத்தை தரேன் அப்படின்ட்டு பீரோவில் வச்சுருங்க ஆண்டி அப்படின்னு சொ ரோகிணி பார்வதி கிட்ட சொன்னதா பார்வதி வந்து யார்கிட்ட சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட சொல்கிறாங்க மக்களே. அப்படி சொல்கிறப்போ மீனாவுக்கு டவுட் வருது மக்களே, நம்மளுக்கோசம் ஏன் ரோகிணி காசு தரணும், ஒன்றுமே புரியலையே, இதெல்லாம் சர்ச்சு இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா மீனா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியாது ஆண்டி, இதெல்லாம் ஐயோயோ நான் தான் ஒலைத்துனா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க மக்களே. பார்வதி நீ நிஜமாவா அப்படின்னு கேட்குறாங்க பார்வதி. மீனா ஆமாம், விஜயா தான் நம்மாட்டுறானா நீ கூட நம்மாட்டுற அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. ஏன் நம்மளுக்கோசம் ரோகிணி இதை ச இது பண்ணணும் அப்படின்னு இவங்களே யோசிக்கிறாங்க மக்களே. புதுசாக ஏதோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நினைக்கிற மக்களே. அடுத்த ப்ரோமோ அப்டேட் பண்ணுற வரையும் அமுக்குட்டி அம்பிகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.